Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ஓட ப்ரோமோவுல நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு, நீ ரோகிணிய இப்படியே அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தனா உனக்கு தான் பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. அது மட்டும் இல்ல, தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட பொண்டாட்டி கிட்ட ஒழுங்காவே பேசல, அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனா இப்ப அவன் பொண்டாட்டி அவன விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாப்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே ரோகிணியும் அதே மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பேசல, நீ இப்படியே கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா, என்கிட்ட ஒழுங்கா பேசலன்னா, நான் வேற முடிவு எடுக்க வேண்டியது வரும் மனோஜ் அப்படின்னு ரோகிணி நம்ம மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜ் பயப்பட ஆரம்பிக்கிறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? விஜயாவை ஏமாத்தி நம்ம மனோஜ் ஏதாச்சும் செய்ய போறாப்ல. இதுதான் அப்கமிங்ல நடக்க போகுது. ரோகிணி கைக்கு நம்ம மனோஜ் போக போறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் விஜயா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.